மலக்குல் மௌத்துடைய நிறத்தை பற்றி சொல்லும்போது முகத்தின் நிறம் சொல்லப்பட்டிருக்குது. நல்லோர்களுடைய உயிரை எடுப்பதற்கு அந்த மலக்கு உயிரை எடுக்கின்றவர் வெள்ளையான முகத்தோடு வருவார். இறை நிராகரிப்பாளர்களுடைய உயிரை எடுக்க வரும்போது அந்த மலக், மரணத்தின் வானவர், கருப்பான முகத்தோடு இருப்பார். இங்க முகம் நிறத்தால் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப கேள்வி என்னன்னு கேட்டா, அது ஒரே மலக்குக்கு இப்படி அவர் வரும்போதெல்லாம் அங்கங்க ஒவ்வொரு நிறத்திலே மாறிக்குவாரா அல்லது வேறு வேறு மலக்குகளா? அல்லாஹ் மிக அறிந்தவன். அல்லாஹு தஆலா ஒரே மலக்கை கொண்டே எல்லா மனிதர்களுக்கும் உயிர் எடுக்கின்றான் அப்படின்னு நமக்கு நிறுவல. குர்ஆன் சுன்னாவில அதற்கு ஆதாரம் இல்லை. பொதுவா உயிரை எடுக்கின்ற ஒரு மலக்குக்கு மலக்குல் மௌத் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது பெயர் அல்ல. எப்படி கிராமுன் காத்திபீன் இப்படி சொல்றது, கிராமுன் காத்திபீன் சொல்றது பெயராக இல்லையோ, அது போல மலக்குல் மௌத் என்பது பெயர் அல்ல, அது அவர் செய்யக்கூடிய செயலுக்கு சொல்லப்படுவது. எப்படி மலக்குல் ஜிபால் என்று சொன்னா மலைகளின் மலக் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஹதீஸ்ல மலக்குல் ஜிபால்னு வருது, மலைகளின் மலக். அது அவருடைய பேர் இல்ல. மலைகளுக்கு அந்த தாயிஃப் நகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ரெண்டு மலைகளுக்கும் உள்ள மலக்கு அவர். அதே மாதிரிதான் மலக்குல் மவுத் என்று சொல்லும் போது மரணத்திற்காக வரக்கூடியவர், மரணத்தை ஏற்படுத்தி உயிரை பறிக்கின்றவர். சுன்னாவில ஹதீஸ்ல ஒரு கூட்டமாக அவர்கள் வருவார்கள் சொல்லப்படுது. அதே ஹதீஸ்ல கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் ஒரு கூட்டமாக வருவார்கள். அதிலே ஒருவர் முன் வந்து அந்த உயிரை எடுக்கின்ற நேரத்துல அந்த மனிதனுடைய உயிரை எடுக்க முன் வருவார். அவர்தான் உயிரை எடுக்கின்றவர். அவருக்கு தான் மலக்குல் மௌத். ஆகவே ஒரே மலக்கு எல்லாரிடம் போகிறார் என்பதற்கு ஆதாரம் இல்லை. உயிரை எடுக்கும் போது எந்த மலக்கை அந்த பொறுப்பை கொடுத்து அல்லாஹ் அனுப்பியிருக்கிறானோ அந்த மலக் நல்லோருக்கு வெள்ளை முகத்தோடு காட்சி தருவார். பாவிகளுக்கு, இறை நிராகரிப்பாளர்களுக்கு கருத்த பார்க்க பயமுறுத்தக்கூடிய கருப்பான முகத்தோடு காட்சி தருவார். இதுதான் ஆதாரங்கள் அடிப்படையில் நாம் அறியக்கூடிய உண்மை. அல்லாஹு அலம்.